ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னடா இது மலைகள் மரங்கள்லாம் வீடியோ பண்ணி போட்டிருக்கிறாங்க, அப்படி என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே ஒரு புனிதருடைய கதை மறைந்திருக்குது. வாங்க பார்க்கலாம் நம்ம வீடியோவை. எகிப்து நாட்டில் தெபீஸ் அப்படிங்கிற பகுதியில் முதல் வனத்துவாசியான புனித வனத்து சின்னப்பர் வந்து பிறந்திருக்கிறாரு. இந்த வனத்து சின்னப்பர் ரொம்ப செல்வந்தமான ஒரு குடும்பத்தில் பிறந்ததால் எல்லா அறிவையுமே அவங்களுடைய அம்மா அப்பா என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவே ரொம்ப அதிகமாகவே பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க. என்னதான் அதிக ஆடம்பரம், கல்வி, அறிவு எல்லாமே இருந்தாலும் அவர்கிட்ட இருந்த ஒரு உன்னதமான குணம் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான டைப்புங்க. ரொம்ப அமைதியான குணமுடையவராக இருந்திருக்கிற இந்த வனத்து சின்னப்பர் எதுக்காக இந்த காட்டுக்குள்ளே போனார்? இந்த காட்டுப்பகுதியில் இவருக்கு இப்படியான ஒரு உருவத்தை எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கான பதில் வந்துட்டே இருக்குது. தேசியுன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து பேத கழகத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ரொம்ப மதங்களுக்கிடையில் மக்களுக்கிடையில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி பெரிய மத கழகங்களை உண்டு பண்ணியிருக்கிறாரு. இந்த காலப்பகுதியில் ரொம்ப அமைதியான குணமுடையவராக இருந்த வனத்து சின்னப்பர் இதுக்கு எல்லாத்துக்கும் பயந்து ஒரு அமைதியான வழியில் தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே உட்காந்து தவத்தில் ஈடுபட்டிருக்காரு. தவ வலிமையால் கிடைக்கப்பெற்ற அந்த அருளாசியோட எல்லா மக்களையும் பாதுகாக்கிற நோக்கத்தோட அவருடைய செயற்பாடுகள் இருந்திருக்குது. அந்த காலப்பகுதியில் எல்லோருக்குமே காவல் தெய்வமாக காணப்பட்ட ஒரு புனிதர் தான் இந்த வனத்து சின்னப்பர். இப்படிப்பட்டவர் இந்த காட்டுக்குள்ளே இருந்ததால் இவருக்கு இந்த சிலுவை ஒரு அடையாளமாக, இவருடைய உருவத்திற்கு பதிலான ஒரு அடையாளமாக கொண்டாடப்பட்டிருக்கு. ஏன் இப்படி சிலுவை வச்சிருக்கிறாங்க, உருவமே கொடுத்துருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அந்த காலப்பகுதியில் தென்னிந்தியாவில் இருந்து அழைத்து வரப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப ஏழையான மக்களாக இருந்திருக்கிறாங்க. வசதி இல்லாத மக்கள் தொழிலாளர்களாக இருந்து நம்ம நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட சமயத்தில் இந்த கத்தோலிக்க மதத்தை பின்பற்றியவர்கள் இங்கு வந்த நிலையில அவருடைய அருளை, அவருடைய புகழை நாங்கள் அவரை மதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவருக்கான ஒரு அடையாளமாக அந்த சிலுவையை வச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. காட்டுப்பகுதியிலே அவர் இருந்ததால் அங்கே வச்சு வழிபடுறாங்க இந்த வனத்து சின்னப்பரை. சரி, இந்த வார வீடியோவில் நாங்கள் கத்தோலிக்க மதத்தை சேர்ந்த ஒரு புனிதருடைய கதையை பார்த்துருக்கோம். சரி, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்க வரோம். அது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த வீடியோ பார்த்தாலும் அதுக்கான கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன்.